வணக்கம் ManVaasanai சொந்தங்களே, நாங்கள் இன்று வருகை தந்திருக்கின்றோம் கஸ்தூரியார் வீதி யாழ்ப்பாணத்தில் இயங்கிக் கொண்டிருக்கும் பாடசாலைகள் மற்றும் நிறுவனங்களுக்கு தேவையான அனைத்து விளையாட்டு உபகரணங்கள், அது சார்ந்த பொருட்களை விற்பனை செய்யும் sports வேர்ல்டுக்கு நாங்கள் வருகை தந்திருக்கின்றோம். வாருங்கள், உள்ளே செல்லலாம். இங்கே சகல விதமான விளையாட்டு உபகரணங்களையும் தரமான முறையில் பெற்றுக்கொள்ளலாம்.
பாடசாலைகள் மற்றும் நிறுவனங்களுக்கு தேவையான டி-ஷர்ட் வகைகள், ஜேர்சிக்கள் தரமான முறையில் நீண்டகால அனுபவம் மிக்கவர்களால் கொழும்பிலிருந்து நவீன தொழில்நுட்ப சாதனங்கள் மூலம் செய்து கொடுக்கப்படுகின்றன. சகலவிதமான விளையாட்டு நிகழ்வுகளுக்கும் தேவையான வெற்றி கேடயங்களை உங்கள் விருப்பம் போல் விரும்பிய வண்ணங்களில் விரும்பிய வடிவங்களில் பெற்றுக்கொள்ள விஜயம் செய்யுங்கள் jaffna sports world. துடுப்பாட்ட விளையாட்டுக்கு தேவையான சகல விதமான பொருட்களையும் தரமான முறையில் இங்கே பெற்றுக்கொள்ளலாம். பட் வகைகள், பந்து வகைகள் மற்றும் துடுப்பாட்டத்தில் ஈடுபடுகின்ற வீரர்களுக்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் மிக நியாயமான விலையில் தரமாக விற்பனை செய்கின்றார்கள் விளையாட்டுத்துறையில் சிறந்த அனுபவத்தை பெற்ற jaffna sports world நிறுவனத்தினர். விளையாட்டுகளில் ஈடுபடுகின்ற வீர வீராங்கனைகளுக்கு சௌகரியமானதும் பாதுகாப்பானதுமான விளையாட்டு உபகரணங்கள் தரமான முறையில் விற்பனை செய்யப்படுகின்றன. வருகின்ற வாடிக்கையாளர்களின் தேவைகளை கருத்தில் கொண்டு அவர்களுக்கு திருப்திகரமான சேவைகளை வழங்கி சிறப்பான முறையில் செயற்பட்டு வருகின்றார்கள் sports world நிறுவனத்தினர். தேடி வருகின்ற வாடிக்கையாளர்கள் விரும்புகின்ற வகையில் அவர்களுக்கு தேவையான தரமான விளையாட்டு உபகரணங்களை சரியான முறையில் அவர்களுக்கு வழங்கி நீண்ட காலமாக அனைவரினதும் நன்மதிப்பு பெற்ற நிறுவனமாக யாழ் மண்ணில் திகழ்ந்து வருகின்றார்கள் sports world நிறுவனத்தினர். வருகின்ற வாடிக்கையாளர்களை சிநேகபூர்வமாக வரவேற்று அவர்களின் தேவைப்பாடுகளை பூர்த்தி செய்யும் ஒரு முன்னுதாரணமான நிறுவனமாகவும் இவர்கள் செயற்பட்டு வருகின்றார்கள். ஒரே கூரையின் கீழ் சகல விளையாட்டுகளுக்குமான விளையாட்டு உபகரணங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் சிறந்த நிறுவனமாக திகழ்ந்து வருகின்றார்கள் sports world நிறுவனத்தினர்.
வாடிக்கையாளர்களின் முழு திருப்தியே தங்களுடைய நோக்கமாகும் என்று சிறந்த முறையில் செயற்பட்டு வருகின்றார்கள் sports world நிறுவனத்தினர். நீங்களும் உங்கள் பாடசாலைகள் மற்றும் நிறுவனங்களின் சகல விதமான விளையாட்டு நிகழ்வுகள், அதற்கு தேவையான சகல விதமான விளையாட்டு உபகரணங்களையும் பெற்றுக்கொள்ள உங்கள் மனதில் நிற்க வேண்டிய ஒரே நாமம் sports world நிறுவனம். ஓகே சொந்தங்களே, இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, நிறைய நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்க. மறக்காம எங்கட ManVaasanai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு காணொலியோடு சந்திக்கலாம்.